சமீபமாக இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரை ஒரு பள்ளியில் விவசாய பூமி இல்லைன்னா அது பள்ளியே இல்லை. உங்களை விவசாயம் பண்ண சொல்லல, இடம் வாங்க சொல்லிங்க. இது ஒரு அறிவியல், சயின்ஸ், பேசிக் சயின்ஸ், எசென்சியல்.
அப்புறம் இயற்கையாகவே இந்த வரப்பை சுற்றி செடி கொடிகள் அதெல்லாம் இருக்கிறதுனால இதில் உட்கார்ற பறவைகள் இயற்கையாகவே பூச்சை பிடிச்சி தின்னுடும். அப்புறம் இந்த வரப்பில் கிளம்புற மரங்கள் இருக்குது பாருங்கள். புளிய மரத்துக்கும் கீழே வாழை மரம் தார் போட்டிருக்கு. புளிய மரத்துக்கும் கீழே நெல் விளைஞ்சிருக்கு. புளிய மரத்து ஓரமாக வரப்பு இருக்குது, அதில் நெல் நட்டிருக்கோம் வயலில். நவீன முறையில் விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இப்போது இயற்கை முறையில் நவீன விவசாயம் தப்புன்னுட்டு இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறாங்க. அப்புறம் புதிய புதிய இளைஞர்கள் வந்து
வாழ்க வையகம். நண்பர்களே, விவசாயம் 3 வகைப்படும். கெமிக்கல் விவசாயம், இயற்கை விவசாயம், தமிழர் விவசாயம். கெமிக்கல் விவசாயத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். சமீபமாக இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி தமிழர் விவசாயம்னு ஒன்று இருக்குதுங்க. இந்த தமிழர் விவசாயத்தை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குங்க. தினமும் 1 மணி நேரம், 5 நாள் நீங்கள் தமிழர் விவசாயத்தை கற்றுக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், இது இயற்கை விவசாயத்தை விட ஒருபடி மேலே. இந்த தமிழர் விவசாய தத்துவம் எப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இந்த தத்துவத்தின் அடிப்படையை கொண்டது. வரப்பு உயர்ந்தா தான் தமிழர் விவசாயம். இப்போ வரப்பு சின்னதாயிட்டே போகுது. இந்த தமிழர் விவசாயத்தை உங்களுக்கு 5 நாளில் புரிய வைக்கிறார் மயிலாடுதுறை ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். ஒரு 5 நாள் ஒதுக்குங்க. நீங்கள் விவசாயியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு நிலமெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க, விவசாயங்கிற வகுப்பை விவசாயி மட்டும்தான் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மெல்லாம் ஸ்கூலில் காலேஜில் நிறைய சயின்ஸு, நிறைய மேக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோம் இல்லையா? என்னைக்காவது வாழ்க்கையில் யூஸ் பண்ணியிருக்கோமா? அப்போ அங்கே கேட்டிங்களா, இதெல்லாம் எதுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க, நான் ஒன்றும் சயின்டிஸ்ட் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. புரிஞ்சுக்குங்க, தேவையில்லாதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறேங்க. ஆனால் விவசாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியம். என்னை பொறுத்தவரை ஒரு பள்ளியில் விவசாய பூமி இல்லைன்னா அது பள்ளியே இல்லை. பள்ளியில் விவசாயத்தை பாடத்திட்டமாக இருக்கும் பள்ளியே சிறந்த பள்ளி. சிறந்த பள்ளி இல்லை, அதான் பள்ளி, மொத்தம் பள்ளியே இல்லை.
குழந்தைகளுக்கு பள்ளியில் விவசாயத்தை சொல்லித் தரணுங்க. அதனால் இந்த விவசாய வகுப்பில், இந்த தமிழர் விவசாய வகுப்பில் யார் கலந்துக்கலான்னு கேட்டால் எல்லாருமே கலந்துக்கலாம். வயசானவங்க, ஐடியில் வேலை செய்கிறவங்க, டாக்டர், வேலை செய்யாதவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குழந்தைகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் கலந்துக்கலாங்க. எதுக்குன்னா தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு. உங்களை விவசாயம் பண்ண சொல்லல, இடம் வாங்க சொல்லிங்க. இது ஒரு அறிவியல், சயின்ஸ், பேசிக் சயின்ஸ், எசென்சியல். அதனால் தமிழர் விவசாயம் அப்படிங்கிற ஒரு 5 நாள் வகுப்பில் எல்லோரும் கலந்துக்குங்க. இது ஒரு நாலேஜ், அறிவு. விவசாய அறிவு இல்லைங்கிறனால தான் நமக்கு நோயே வருது தெரியுங்களா? விவசாயம் சம்மந்தப்பட்ட பேசிக் நாலேஜ் இல்லாதனால தான் எந்த காய்கறி, எந்த கீரை, எது என்ன ஒன்றும் தெரியாமல் எதையோ வாங்கிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்கிறோம். அடிப்படை தமிழர் விவசாயத்தை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழர் விவசாயம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்டணம் குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் செலுத்தி கலந்துக்கலாம். டொனேஷன். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் மயிலாடுதுறை ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். தினமும் 1 மணி நேரம், 5 நாள், 5 மணி நேரத்தில் தமிழர் விவசாயத்தை கற்றுக்கொள்ளுங்கள்.
விவசாயம் செய்கிறவங்களுக்காகவும், விவசாயம் செய்கிறாங்கள நிறைய பேர், மொத்தம் 70% பேர் நம்ம மக்கள் விவசாயம் செய்கிறாங்க. இதில் நவீன முறையில் விவசாயம் செய்கிறவங்க, அதாவது உரம் போட்டு பூச்சி மருந்து அடித்து இப்படிலாம் பண்ணி விவசாயம் பண்ணுறவங்க. அப்புறம் இது தப்புன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாக இயற்கை விவசாயம் அப்படின்னு கொஞ்சம் பண்ணுறாங்க. இந்த பஞ்சகவ்யா, பூச்சி விரட்டி, இந்த மாதிரி இயற்கை இடுபொருட்கள்லாம் போட்டு கொஞ்சம் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ விவசாயத்து மேலே நிறைய இளைஞர்களுக்கு ஆர்வம் வந்துட்டு நவீன முறையில் விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இப்போது இயற்கை முறையில், நவீன விவசாயம் தப்புன்னுட்டு இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறாங்க. அப்புறம் புதிய புதிய இளைஞர்கள் வந்து இந்த வேளாண்மை அதை நோக்கி வராங்க. ஆனால் நிறைய பேர் நஷ்டத்தை தான் சந்திக்கிறாங்க. வந்த பிறகு ஆஹா ஏண்டா வந்தோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை சூழலும் அப்படி இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நவீனமாக வேளாண்மை செய்கிறவங்களும் பெருசாக செழிப்பாக நாங்கள் வாழ்ந்தோன்னு ஒருத்தரும் கணக்கு காட்டல. எல்லாம் வேணா அப்படியே இல்லைனாலும் கணக்கில் இருக்கும். இப்போ நேராக போய் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். என்னவா இருக்கும்? தலையில் துணியை போட்டுட்டு போகிறேன், இல்லாட்டா கடைசியில் எல்லாம் உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்க கூட மிஞ்சாது. இந்த மாதிரி நிறைய பார்ப்பீங்க நீங்கள் காணொலியில், வீடியோக்கள்லாம் பார்ப்பீங்க, பத்திரிகைகள்லாம் எழுதிட்டு இருக்குது. இருந்தாலும் இளைஞர்களுக்கு ஆர்வம் இருக்குது, புதுசாக வராங்க. இந்த ஆர்வமுள்ள இளைஞர்கள் வராங்கல்ல, நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தேன். இந்த இளைஞர்களுக்கு, ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு நான் போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன்னா, உணவு என்ற ஒன்று மனிதனுக்கு தேவைப்படுது.
இந்த உணவுங்கிற ஒன்று தான் மிக பெரும் அளவில் நம்ம வாழ்க்கையில் உற்பத்தி பண்ணுற பொருள்கள்லேயே அழியிற பொருளாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சட்டை உற்பத்தி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆள் வந்து ஆண்டு பூரா சட்டை வாங்க மாட்டார். வேறு எது வேணாலும் சொல்லுங்கள், நாற்காலி, சிமெண்ட்டு, வீடு, காரு, என்னெல்லாம் உபயோகிப்பீங்க எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஆனால் மிக பெரும் அளவிலே உற்பத்தி ஆகின்ற பொருட்களிலேயே அழிகின்ற பொருளாக உணவு இருக்குது. இந்த உணவு உற்பத்தி பண்ணுறவங்க மித்த பொருளெல்லாம் அவ்வளோ விற்க முடியாது, இதை மிக அதிகமாக விற்க முடியும். அப்படி இருந்தும் உற்பத்தியாளர்கள் மிக பெரும் அளவில் விற்பனை வாய்ப்பு உள்ள ஒரு தொழில் வீணாக போயிடுது. புளிய மரத்துக்கும் கீழே வாழை மரம் தார் போட்டிருக்கு, புளிய மரத்துக்கும் கீழே நெல் விளைஞ்சிருக்கு. புளிய மரத்து ஓரமாக வரப்பு இருக்குது, அதில் நெல் நட்டிருக்கோம் வயலில். புளிய மரமும் அதில் இருக்குது. புளிய மரத்துக்கும் பக்கத்திலேயே தென்னை மரம் இருக்குது, அது கொலை கொலையாக காயோடு இருக்குது. சரியா? பக்கத்தில் முருங்கை மரமும் இருக்குது. புளிய மரத்துக்கு கீழே வாழை தார் போட்டிருக்குது, பக்கத்தில் தென்னை மரம் இருக்குது, பக்கத்தில் முருங்கை மரம் இருக்குது. இவ்வளவும் செழிப்பாக வளருது. எல்லாத்துக்கும் மேலே புளிய மரத்துக்கு கீழே வரைக்கும் வயல் போகுது, புளிய மரத்துக்கு கிளைகளும் அங்கே இருக்குது, அங்கே நெல்லும் விளைஞ்சிருக்குது. இது எப்படி சாத்தியம்னா வெளிச்சமும் வெப்பமும் போதுமான அளவு அங்கே கிடைச்சதுன்னா சாத்தியம். சரியா? இதை வந்து நாங்கள் இப்போ நீங்கள் காணொலியில் பார்ப்பீங்க நேரடியாக, இதை புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த நடவு நடுறோம் இல்லையா, உள்ள நெல் பயிர் வைக்கிறோம்ல, அதுக்கு எந்த செலவும் இருக்கக்கூடாது. தண்ணீர் பாய்ச்சறது மட்டும்தான். அந்த தண்ணீரும் ஒரு தடவை பாய்ச்சினா பல நாட்களுக்கு அழியாமல் இருக்கணும். அதற்கு வரப்பு உயரமாக இருக்கணும். சாதாரணமாக தரையில் தண்ணி ஊற்றினா காஞ்சிரும். நாலு பக்கமும் தண்ணி ஊற்றி நாலு பக்கமும் கொஞ்சம் உயரமாக சுவர் மாதிரி எழுப்பிடுங்க. ரெண்டு இடத்துல தண்ணி ஊற்றுறீங்க, ஒரு இடத்துல சும்மா விட்டுறீங்க, இன்னொரு இடத்துல தண்ணி ஊற்றுற இடத்த சுற்றிடும், கொஞ்சம் வரப்பு மாதிரி உயரமாக போட்டுறீங்க. இப்போ எது சீக்கிரம் காயும் எது சீக்கிரம் காயாது உங்களுக்கே தெரியும். உயரமாக நாலு பக்கமும் சுவர் மாதிரி மண்ணால் எழுப்புன இடத்துல உள்ள தண்ணி ஊற்றினா சீக்கிரம் காயாது. திறந்த வெளியில் ஊற்றினீங்கன்னா காஞ்சிரும். ஏன்னா நேரடியாக காற்று அதை வந்து காய வச்சிரும். அதனால் வரப்புகள் உயரமாக இருந்தால் உள்ளே வைக்கிற ஈரம் சீக்கிரம் அழிஞ்சு போகாது தண்ணி. அது போலவே வரப்புகள் சரிவாக இருந்ததுன்னா அந்த அந்த வரப்பில் பொழிகிற தண்ணீரும் அதிகப்படியாக வயலுக்கு கிடைக்கும். அப்புறம் வரப்பில் இருக்கிற குப்பைகள்லாம் இயற்கையாகவே வயலுக்குள்ளே போய்கிட்டே இருக்கிறதுனால இந்த காஞ்சி போன செடிகள், மக்கிய இலைகள், முற்றிய இலைகள் எல்லாம் கீழே உழுந்து உழுந்து வயலுக்கு போயிட்டே இருக்கிறதுனால காலங்காலத்துக்கு அழியாத உரம் நம்ம வயலுக்கு தானே சேர்ந்துட்டு இருக்கும். ஒரு நிலம் தனக்கு தானே வளமாக்கிட்டா நீங்கள் உரமோ இடுபொருளோ போட வேணாம். ஒரு செடி நல்ல முழுமையான ஆரோக்கியத்தோடு கிளம்புச்சுன்னா நோய் எதிர்ப்பாற்றலோட அதுக்கு பூச்சி தாக்குதலும் இருக்காது, புழு தாக்குதலும் இருக்காது. அப்புறம் இயற்கையாகவே இந்த வரப்பை சுற்றி செடி கொடிகள் அதெல்லாம் இருக்கிறதுனால இதில் உட்கார்ற பறவைகள் இயற்கையாகவே பூச்சை பிடிச்சி தின்னணும். அப்புறம் இந்த வரப்பில் கிளம்புற மரங்கள் இருக்குது பாருங்கள், இந்த மரங்கள் பல ஆண்டுகளுக்கு வருவாய் கொடுக்கும். இப்போ வயலில் நெல் போட்டிங்கன்னா ஒரு தடவை தான் கதிர் வரும். 2-3 தடவை நெல் அறுக்க முடியுமா? முடியாது. வரப்பில் ஒரு கத்திரி செடி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். சில இடங்களில் கத்திரி செடி 2 வருஷத்துக்கு கூட காய்க்கும்.
சரிங்களா? இது மாதிரியே வரப்பில் ஒரு புளிய மரம் வச்சிங்கன்னா 20 வருஷம் 30 வருஷத்துக்கு காய்க்கும். ஒரு வாழை மரம் வச்சிங்கன்னா அடுத்தடுத்து மரம் வந்துகிட்டே இருக்கும், கொலை தள்ளிக்கிட்டே இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த உரங்கிற ஒன்று போடுறோம், எங்கள்கிட்ட இருக்குது குப்பையெல்லாம், இதெல்லாம் என்ன தான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி கிடைக்கிற குப்பைகளை நம்ம வரப்ப சரிவாக போட்டிருக்கோமா, அந்த சரிவில் கொண்டு வந்து நீங்கள் போட்டுடணும். இப்போ வயலில் போட்டு ஒரு ஏக்கரில் என்னால் எல்லாம் உழுதுட்டிங்கன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெறும் மண்ணு தான் இருக்கும். அதெல்லாம் வேணாம். இப்போ நம்ம தோட்டத்தில் காடு மண்டி போகுது, நிறைய களைகள், என்ன செய்கிறோம்? உழவு ஓட்டிடுறோம். உழவு ஓட்டிட்டு ஒரு 2 மாதம் கழித்து போய் பார்த்தீங்கன்னா அந்த செடியெலாம் அங்கே இருக்குமா? எல்லாத்தையும் மண் சாப்பிட்ரும். பூமி தோன்றிய நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பூமியில் முளைச்ச எல்லா உயிர்களையும் மனுஷன் உள்பட புதைக்கிறது எல்லாத்தையும் மண் சாப்பிட்டு வெறும் மண்ணாக மாற்றிடுது. அப்போது மண்ணாவே மாறிடும் நீங்கள் வைக்க உருவாகிற உரம்லாம். அப்போ உரம் வந்து மண்ணாக மாறக்கூடாதுன்னா செடி மட்டும் எடுத்துக்கணும், பல நாளைக்கு எடுத்துக்கணும், அதை வந்து மண் தின்னு அழிச்சிடக்கூடாது. செடி எடுத்துக்கணும், நீங்கள் வைக்கிற உரத்தை, நீங்கள் வைக்கிற பயிர் எடுத்துக்கணும், ஆனால் மண் தின்னு அழிச்சிடக்கூடாது. அப்போ மண்ணுக்கு மேலே வைக்கணும், மண் அழிக்க முடியாமல் வைக்கணும், செடி எடுத்துக்கிறது மாதிரி வைக்கணும். இதாங்க வரப்போட சரிவு. வரப்போட சரிவில் வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும் தானே, வயலில் போட்டு உழுதுட்டிங்கன்னா அழிஞ்சிரும். அடுத்த வருஷம் போய் பார்த்தீங்கன்னாலும் இருக்கும். இப்போ வரப்போட சரிவில் வைக்கிறதுனால வயலில் இருக்கிற ஈரத்தை கொண்டு வரப்பில் இருக்கிற சரிவில் இந்த ஈரத்தில் செடி கொடிகள் அற்புதமாக காய்க்கும். அதுக்கப்புறம் மழை எப்போ பொழியுதோ அப்பெல்லாம் இந்த உரம் நனைஞ்சி அந்த நீர் கரைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக வயலுக்கு போகும். அதாவது நல்லா ஜூஸ் மாதிரி, சத்து நீர் மாதிரி.
இந்த வகுப்பு ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் மே 2ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
வாருங்கள் நண்பர்களே, விவசாயத்தை கற்றுக்கொள்வோம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது சர்ச் பட்டனில் போய் தமிழர் விவசாயம் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். தமிழர் விவசாயம் கற்றுக்கொள்ளுங்கள். தமிழர் விவசாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியமான வகுப்பு. இப்படிக்கு healer baskar.